ஹாய்ங்க. நைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணை முழிச்சு தண்ணி பாய்ச்சிட்டோம். இப்போ வந்து கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் நம்ம வந்து வயல் சுற்றி பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், சூரியன் முளையுதான். ஓகேங்க. ஏன்னா நைட்டில் தண்ணி பாய்ச்சிட்டோம். மோட்டான் போகுங்க. மோட்டானா வந்து பார்த்திங்கன்னா எலி வலை போட்டுரும் இல்லைங்களா, அதனால் சுற்றி பார்த்துட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டைமில் வயல் சுற்றி பார்த்துருவோம், ஈவினிங்லேயும் வயல் சுற்றி பார்த்துருவோங்க. அதான் பார்த்தீங்களா சவுண்ட்ஸ் கேட்குதான். டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிங்க, மார்னிங் ஆறு மணி. இந்த தவக்கட்டான் கத்துற சவுண்ட்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா சைடில் குருவி கத்துற சவுண்ட்ஸ்லாம் கேட்குதானு தெரியல. ஓகேங்க, இதுவும் ஒரு விதமாக நல்லா தாங்க இருக்குது. காலையில் எழுந்து அழகாக வயலை சுற்றி பார்க்குறது, மார்னிங் நேரம் அமைதியான நேரமாக இருக்குது. இங்கே பாருங்கள், உள்ளே அந்த ஏதோ பூச்சி கத்துற சவுண்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன். கேட்குதான்னு நினைக்க உங்களுக்கு தெரியல, எனக்கு கேட்குதுங்க. உங்களுக்கு சவுண்ட்ஸ் கேட்குதான்னு தெரியல. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட், பால் முத்திருச்சுங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு தான் நம்ம இறைக்கணும். இந்த பதினஞ்சு நாள் வந்து பார்த்திங்கன்னா இறைச்சாதாங்க நல்லா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நெல் வந்து முத்தும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன் பதிராயிடும். அதனால தாங்க ரொம்ப தண்ணி டிமாண்டுங்க. அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி டிமாண்ட் ஆகி போச்சு, கரண்ட்டும் டிமாண்ட் ஆகி போச்சுங்க. அதனால தான் நைட்டில் வந்து தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம். இன்னொரு பதினஞ்சு நாளுங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதை விட இப்போ பதினஞ்சு நாள் கஷ்டப்படுறதாங்க பெருசாக இருக்கும். ஏன்னா இப்போ பால் முத்துற ஸ்டேஜ் வந்துருச்சு இல்லைங்களா, அதனால தான் தண்ணி எவ்வளோவுக்கு எவ்வளோ நம்ம தண்ணி விடுறோமோ அப்போ தான் பயிர் நல்லாயிருக்கும். கதிர் முத்தும், வேறு ஒன்றும் இல்லைங்க. Okay friends, okay bye.